இந்த sevalachattai யார் யாருக்கு தேவைப்படுதோ அவங்க நம்மளை அதிகமாக கூப்பிடுவாங்க. அவங்களுக்கு இந்த ஒரு வீடியோ ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓ, என்ன சிறப்பம்சம் செவலை சட்டையில் என்ன சிறப்பம்சங்க? மடி.
இந்த மாடுங்க வந்து நீண்ட கறவை கிடைக்கும்.
ஓகே. ஆ, அதாவது வந்து மேலே உடம்பு வந்து சேவலையாக இருக்கும், கீழே சட்டையாக இருக்கும்.
செவலையாக இருக்கு, கீழே வந்து சட்டையா இருக்கும்.
கிராஸ் பிரீட்னால ஒரு வரவேற்பு தான் மக்கள்கிட்ட.
காசு தானுங்க இப்ப எல்லாமே, காசு உண்டாக்குறது காசு தான் காசே.
அப்படிங்களா?
ஆமா,
ஓகே
இது மற்ற மாடுக விற்கிறத விட இது ஒரு 5000 10,000 சேர்ந்து விற்கும்.
ஓகே, சேர்ந்தா விற்கும்.
சேர்ந்து இந்த மாதிரி மாடுக வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்டுத்தரைக்கு ஒண்ணு வந்து ஃபர்ஸ்டெல்லாம் கிடைச்சிருந்துச்சு. இப்ப கட்டுத்தரைக்கு ஒண்ணு கிடைக்கிறது ரேரா போயிடுச்சு.
வணக்கம். போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த செவலை சட்டையோட நிப்பாட்டியிருந்தாங்க. ஸோ பார்ட் 2ல வந்து பார்த்தீங்கன்னா செவலை சட்டை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. நாம பார்ட் 2ல இப்ப பாக்குறது செவலை சட்டைங்க. செவலை சட்டையில வந்து ஒரு மூணாவது இது கண்டிஷனுங்க.
மூணாவது இது கண்டிஷனு.
இது வந்து மூணாவது இதுங்க. மாடு நல்ல சுபாகமான மாடு, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத மாடு. இந்த sevalachattai யார் யாருக்கு தேவைப்படுதோ அவங்க நம்மளை அதிகமாக கூப்பிடுவாங்க. அவங்களுக்கு இந்த ஒரு வீடியோ ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓ, என்ன சிறப்பம்சம் செவலை சட்டையில் என்ன சிறப்பம்சங்க?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே வந்து பார்த்தீங்கன்னா மாடுகளுக்கு வந்து கலருங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சிவப்பு இருக்கு பார்த்தீங்களா, இந்த சிவப்புல ஹெச்எப் வந்து கிராஸ் ஆகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில மாட்டுக்கு தான் அந்த சட்டை விழுது.
ஆமாங்க. ஆ, அதாவது வந்து மேலே உடம்பு வந்து சேவலையாக இருக்கும், கீழே சட்டையாக இருக்கும் மடி.
செவலையாக இருக்கு, கீழே வந்து சட்டையாக இருக்கும். இந்த மாடுக வந்து நீண்ட கறவை கிடைக்கும்.
Okay okay.
நீண்ட கறவைனா இந்த பால் நிறம் நல்லா பெருசு பெருசாக இருக்கு பார்த்தீங்களா, இதுக்கு வந்து இவ்வளவுதாங்கிறத வந்து ஒரு மதிப்பீடு சொல்ல முடியாது.
ஆ, Okay okay.
இந்த மடி வந்து இப்போ ஒரு 70% மடி வச்சிருக்கு அப்படின்னா கண்ணு போகிற டயத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100% மடி வருதுன்னா இது இவ்வளோ வருஷம் வரும் இவ்வளோ வருஷம் சொல்ல முடியாதுங்க.
ஆ,
இந்த மாதிரி மாடு வந்து பார்த்தீங்கன்னா கணிக்க முடியாது. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த Australian breed, German breed cross ஆயிருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இதில் ஒரு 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 5% ஒரு 3% அந்த மாதிரி கிராஸ் ஆன மாடு தான் இப்போ இருக்குங்க.
அதனால் கிராஸ் பிரீட்னால ஒரு வரவேற்பு தான் மக்கள்கிட்ட.
காசு தானுங்க இப்போ எல்லாமே, காசு உண்டாக்குறது காசு தான் காசே.
அப்படிங்களா?
ஆமா, இது மற்ற மாடுக விற்கிறத விட இது ஒரு 5000 10,000 சேர்ந்து விற்கும்.
ஓகே ஓகே, சேர்ந்தா விற்கும்.
சேர்ந்து இந்த மாதிரி மாடுக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டுத்தரைக்கு ஒன்று வந்து ஃபர்ஸ்டெல்லாம் கிடைச்சிருந்துச்சு. இப்போ கட்டுத்தரைக்கு ஒன்று கிடைக்கிறது ரேரா போயிடுச்சு.
ரேராக போய் தேடி தான் வாங்கணும்.
தேடிதான் வாங்கணும். இதெல்லாம் வந்து 80 ரூபா 90 ரூபா சொன்னாலும் வாங்கிட்டு போகிற கால் இருக்குங்க.
அதான் அதான் sevalachattai மக்கள்.
நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு கஸ்டமர் இருக்காருங்க, இங்கே நம்ம செமனாம்பதி இந்த லைனில் தான் இருக்கா அப்படிங்க, சேத்துமடை செமனாம்பதி லைனுங்க. அவர் பண்ணைக்கு உள்ளே போனீங்கன்னா ஒரு 15 மாடு sevalachattai தாங்க.
15 மாடுமா?
15 மாடு sevalachattai தான். இன்னைக்கு ஒரு sevalachattai மாடு வேணும்னால் வந்து கூப்பிடுவாங்க, கேட்பாங்க, எடுப்பாங்க. உங்கள் நண்பர்கிட்டயே நம்ம எடுத்து கொடுத்துருக்கேன்,
ஆ, கூட்டு போய் காமிச்சா வாங்கிக்கலாம்.
கூட்டு போய் காமிச்சு எடுத்து கொடுத்துருக்கேன். நான் போய் வெளியே இருக்க அந்த மாதிரி மாடு வந்துச்சுன்னா ஒரு வீடியோ போடுவேன். ஓகேனா எடுத்துக்க, நான் நம்மளுக்குன்னா 1000 ரூபா கிடைச்சா போதுமே, மாற்றி விட்டு போயிடுவேன் நான்.
அண்ணா sevalachattai பற்றி சிறப்பாக சொன்னீங்க. இப்போ மாட்டுக்கு டாக்குமெண்டேஷன் இந்த மாதிரி பண்ணிக்கிறீங்கண்ணா?
நம்ம வந்து டாக்டர் சர்டிஃபிகேட் பண்ணி கொடுத்துருக்குங்க.
ஓகே.
நம்மளுக்கு டிஆர்பி வேக்சின் சர்டிஃபிகேட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது கேரளா பார்டர் தாண்டி போனால் அந்த சர்டிஃபிகேட் கிடைக்கும். நம்ம லோக்கலுக்கு பேங்க்கெல்லாம் வந்து நம்மளோட லெட்டர் பேட் இந்த மாதிரி கேட்பாங்க. நான் வந்து ஜிஎஸ்டி அந்த மாதிரிலாம் எங்கிட்ட எதுவுமே இல்லைங்க. லெட்டர் பேட் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட வந்து வாங்கி கொடுத்துட்ருக்கோம், நல்லபடியாக பண்ணி கொடுத்துட்ருக்குங்க.
ஸோ மாடு ஒருத்தன் வந்து உங்கள்கிட்ட நீங்கள் வந்து உங்கள் மூலமாக வாங்குறாங்க அப்படின்னா எல்லா டாக்குமெண்ட் பேப்பர்ஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துருங்க.
எல்லாம் நம்மளால் முடிஞ்ச என்ன டாக்குமெண்ட் இருக்கோ நம்மளால் முடிஞ்சதுக்கு நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஏன்னா ஸ்டேட் விட்டு ஸ்டேட் போகும்போதெல்லாம் டாக்குமெண்ட் தேவைப்படும் இல்லைங்க.
அதுக்கு எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோங்க. Doctor certificate, TRP vaccine certificate எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம், பண்ணி கொடுத்துருக்கோம்.
எல்லாம் பண்ணி கொடுத்துடலாம். டிரான்ஸ்போர்ட் பற்றி இந்த மாதிரி பண்ணுறீங்க?
டிரான்ஸ்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சராசரி பிக்கப்பாக இருந்ததுன்னா ஒரு 3 மாடு பெரிய மாடு ஏற்றுற வண்டியாக இருந்தால் 18 ரூபா 20 ரூபா, தோசா இருந்தால் 17 18ங்க. அதே வந்து 4 மாடு ஏற்றுற வண்டியாக இருந்தால் 20 25ங்க. அது ஒரு 6 மாடு ஏற்றுற வண்டியில தான் நம்ம 4 மாடு 5 மாடு போடுவோம். அதுக்கு மேற்பட்டு போச்சுன்னா 40 ரூபா ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் வண்டி இருக்கு, வண்டி இருக்கு.
வண்டி இருக்குது. ஸோ டிரான்ஸ்போர்ட்டு இதெல்லாம் தனி. இப்போ ஒரு மாடுக்கு வந்து 1000 ரூபா சொன்னீங்க இல்லைங்களா? இது பேப்பர் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே சேர்ந்தா அப்படிங்க?
ஆமாம், இல்லைங்க. இப்போ 1000 ரூபாய்ங்கிறது நம்ம சுற்றி எல்லாம் அவங்ககிட்ட சுற்றி வாங்கி கொடுக்கறதுக்கு ஒரு புரோக்கர் கமிஷன் ஒரு 1000 ரூபா கொடுப்பாங்க மாட்டுக்கு.
ஓகே ஓகே.
அது நம்மளுக்கு வாங்கிக்குவோம். இந்த பேப்பர் செலவுங்கிறது ஒரு 10-300 ரூபா செலவு வரும். அது தனியாக கொடுத்துருவாங்க. சப்போஸ் அதுவும் சேர்ந்து பண்ணி கொடுங்கன்னா பண்ணி கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எப்படி இருந்தாலும் மக்களுக்கு தேவை மாதிரி பண்ணி கொடுத்துருவீங்க.
அவங்களுக்கு என்ன கேட்குறாங்களோ அவங்களுக்கு பண்ணி கொடுப்பேன். நான் அவங்க கொடுக்குற காசை வச்சா சாப்பாடு சாப்பிட்றேன்.
ஓகே.
ஓப்பனாக சொல்கிறேன், சரிசி வாங்கி சாப்பிட்றது அவங்க கொடுக்குற காசு தான். நான் அதுக்கு விசுவாசமாக நான் நடப்பேன்.
ஸோ நீங்கள் வந்து சிறப்பாக மக்கள் கவனிச்சு மக்கள் உங்களை சிறப்பாக கவனிச்சுக்குவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அவ்வளோதான் இல்லைங்க.
ஆமாங்க,
ஓகே, அடுத்த மாடு பார்த்துலாங்களா?
கண்டிப்பாங்க. இது ஒரு ரெண்டாவது இது கண்டிஷனுங்க.
ஸோ இது வந்து ஓகேங்க.
கிராஸ் மாடு தான்.
ஓகே.
இதை வச்சிருந்தவங்க வந்து கொஞ்சம் மேப்பு தண்ணி கம்மிங்க, அதனால கொஞ்சம் இழைச்ச மாதிரி தெரியுங்க.
அதான்
மாடு சென கண்டிஷன் இருக்குங்க.
சுழியில் எப்படிங்க ப்ரோ?
சுழி வந்து வையம் இல்லைங்க. ரொம்பலாம் வந்து இது கழிக்கக்கூடிய சுழிங்கிறது எதுவும் இல்லைங்க. இதில் கொஞ்சம் முடியெல்லாம் கொஞ்சம் தூக்கிட்டு நிற்கும், மற்ற பிரகாரம்லாம் ஒன்றும் இல்லைங்க.
ஓகே ஓகே. ஆ, கலர் மாறினாலும் கிராஸ் தானேங்க.
இது கலர் கருப்பு சட்டை விழுந்தாலே உங்களுக்கு கிராஸ் ஆயிரும்.
ஆமாம்.
ஒரு இந்த மடிக்கு ஒரு 10 10 20 லிட்டர் கறக்கணுங்க. கறக்கணும்னா இது மடி ஒன்றா வைக்கல, அரை வாசம் வச்சிருக்கு, இன்னும் கேப் இருக்கு.
ஓகே ஓகே.
அடைச்ச மடிங்க. இதெல்லாம் ஹெச்சப்பை பொறுத்த அளவுக்கு அடைச்ச மடியாக தான் வரும்.
ம். ஓகேங்க.
இது பார்த்தீங்கன்னா இது ஒரு ரெண்டாவது கண்டிஷனுங்க. இது வந்து எப்படின்னா வில்லு கொம்பும்பாங்க.
ஆ,
அது வந்து ஒவ்வொரு மாடோட ப்ரீடுக்கும் குவாலிட்டிக்கும் டிஃப்ரெண்ட் ஆகாத அது மூஞ்சி ஒரு அமைப்பு ஒரு மாதிரி இருக்கும், பின்னாடி அமைப்பு ஒரு மாதிரி இருக்கும். அது நம்ம டாக்டர்கள் போடுற கிராஸ் இன்ஜெக்ஷனை பொறுத்து இது அந்த மாதிரி வேறுபாடாகுங்க.
பின்னாடி கலர் செம்மையாக இருக்குது.
கலர் செம்மையாக இருக்குது, ஆனால் அதுக்கான இது இல்லைங்க, இறைச்சி கணம் வெயிட் கணம் இல்லை.
ம். வெயிட் கிளம்பல.
மேவு தண்ணி கம்மிங்க. ஆக்சுவலாக வந்து இது அந்த மாதிரி ஏரியாவில தான் கொண்டு வராங்க மாட்டை, அதுதான் விஷயங்க.
ஆ,
ஹாய்,
போய் பார்த்தேன்.
இப்போ இதெல்லாம் எடுத்துட்டீங்கன்னா மாடு பெருசுங்க, தெரியுங்களா?
ஓகே.
மாடோட ஹைட்டு வெயிட் எப்படி இருக்கும் தெரியுங்களா? மாடு பெருசு, ஆனால் கறவையும் நல்லா கறக்கும், நல்ல ஜாம்பவான் மாடு தான்.
நல்லா ஹைட் வெயிட்டான மாடு ஜாயிண்ட்டாக. ஓகே.
ஆனால் இதை கொண்டு வச்சு பார்க்குற இடம் தான் விஷயம்.
ஆ
நல்லா தண்ணி தவிடெல்லாம் கொடுத்து பார்த்தாங்கன்னா அசால்ட்டாக ஒரு நாளைக்கு 20 லிட்டருக்கு மேலே தான் இருக்கும்.
7 litre guarantee.
அதெல்லாம் கறக்கும். மாடு ஹைட் வெயிட்டே இருக்கே அந்த அளவுக்கு.
ஸோ எப்படி பராமரிக்கலாம் சொல்லி கொடுத்துருவீங்களா?
எல்லாமே A to Z சொல்லி கொடுத்துருவோம் உங்களுக்கு.
ஓகே.
இதெல்லாம் பாருங்க, மாடு எவ்வளோ வருஷம், இதெல்லாம் 1 லட்சத்துக்கு மேலே சொல்ல மாடுங்க. அதெல்லாம் கலர் செம்ம, வெயிட்டு கணக்கு கம்மியாக போச்சுங்க.
கலரு செம்மையாக இருக்குது. ஆ
எல்லாம் இந்த பராமரிப்புங்கிறது கம்மிங்க, அதனால கொஞ்சம் உடக்காய் மாதிரி தான் இருக்கு, கொஞ்சம் இழைச்ச மாதிரி தெரியுதுங்க உங்களுக்கு, தெரியுங்களா?
ஆ
இதெல்லாம் கண்ணு போட்ட மாடுங்க, மொட்டை மாடு.
ஆ
25 லிட்டர் இப்போ கறந்துட்டு இருக்குங்க மாடு.
Okay okay.
இதோட கண்ணு அங்கே இருக்கு வருங்க, அதுதான் கண்ணு.
உட்காந்து தூங்கிட்டு இருக்குது.
நல்ல பெரிய கண்ணு போட்டிருக்குங்க.
ஓகே.
இது ஒரு 22 லிட்டர் சொல்லாங்க கறவை. ஆனா இப்ப தெரியாது மடி, எப்பயுமே இப்ப தெரியாது. மணி 2 தானுங்க ஆச்சு.
ஆ
சாயந்தரம் 6 மணிக்கு பாக்குறது தான் மடி எப்போ தெரியும். நல்ல அருமையான மாடு, பால் நரம்பு இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லைங்க.
ம் ஓகே, நீட்டாக இருக்குது.
ஆமாங்க. என்ன கழுவி சுத்தம் பண்றது தண்ணி சௌகரியம் கம்மி.
இப்போ பார்த்த மாடலில் என்ன ரேஞ்சு போகுதுங்க?
இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல வெயிட்டா இருக்கு அப்படிங்கிற வசதியில் ஒரு 1 ரூபா கம்மியெல்லாம் போற மாடுங்க.
ஓகே.
இப்போ அனுசரிச்சு வாங்குறாங்க.
மாடு. Okay okay. So ஒரு பண்ணை வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிம்பிளாக அமைச்சிருக்காங்க இல்லைங்களா?
ஆமாங்க.
இந்த மாதிரி பண்ணையெல்லாம் அமைக்கிறதுனால நீங்கள் அதுக்கும் கைட் பண்ணுறீங்களா?
அதுக்குள்ள வந்து அட்வைஸ் எல்லாம் கொடுப்பேன், எப்படியெல்லாம் பண்ணும் அப்படிங்கிற விஷயமெல்லாம் சொல்லுவேன்.
ஓகே. ஏன்னா வந்து கழிவு நீர் ஒரு பக்கம் போயிட்டுருக்குது தனியாக.
ஆமாங்க. மாடு குளிக்க வைக்கிறதுக்கு தனி மேட்டு வந்து வெளியே வராத அளவுக்கு அவங்க எப்படி அடிச்சு வச்சிருக்காங்க பாத்தீங்களா?
ஸோ ஈஸி கீழே மேட்டு போடுறது,
ஆமாங்க.
அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தீவனம் போடுறதுக்கு
தீவனம் போறதுக்கு தாலி எல்லாமே இருக்கு.
அழகாக இருக்குது.
நீட்டாக பராமரிப்பு வந்து எளிமையா இருக்கும். எளிமையான பராமரிப்பு, செலவு கம்மியானது, நீட்டாக பண்ணலாங்க.
அருமையான ஒரு பண்ணை காமிச்சிருக்கிறீங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பண்ணை அமைச்சு ஸோ நான் வந்து புதுசாக தொழில் துவங்குறேன் அப்படிங்கிறதுக்கு வந்து நீங்கள் கைட் பண்ணுறீங்க.
நல்ல ஒரு கைடன்ஸ் பண்ணுவேன். நல்லபடியாக அவங்களுக்கு நல்ல விஷயத்த சொல்லுவேன். நம்பிக்கையோடு வாங்க, நல்ல மாடு எடுத்து கொடுக்குறேன், நல்லபடியாக டெலிவரி ஆகி கொடுக்குறேன். மாட்டை நல்லா பாருங்க. கண்ணு போட்டு அடுத்த நாள் பால் கேட்டிங்கன்னா எந்த மாடு கறக்காது, 20 நாள் கழிச்சு தான் கறக்கும்.
20 நாள் கழிச்சு தான் இருக்கும்.
ஆமாம்.
ஓகேங்க, நன்றி.
நன்றி, வணக்கம். Vignesh cow broker, Pollachi.